வணக்கம் என் அருமை யூடியூப் சொந்தங்களே, முகநூல் சொந்தங்களே, கூகுள் சொந்தங்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 3HP solar power system. இது எங்கன்னா நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் மூலக்கரை அப்படிங்கிற ஏரியாவில் பண்ணியிருக்கிறோம். இவங்க ஃபஸ்ட்டு 2HP போட்டிருந்தாங்க. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம 3HP போட்டிருந்தோம். ஏன்னா இவங்களுக்கு இந்த இடத்துல வந்து 2HP வந்து தண்ணி பத்தலை, அதனால 3HP convert பண்ணி கொடுத்துருந்தோம். மேலும் இந்த மாதிரி சோலார் ஆப்ஷன் யாரெல்லாம் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ நிறைய இடத்துல நம்ம அம்மா அப்பா சொத்து வாங்கி வச்சிருப்பாங்க, 5 ஏக்கர் 10 ஏக்கர் வச்சிருப்பாங்க. நாளைக்கு சகோதர சகோதரிகளுக்கு பங்கு பிரிக்கும் போது அப்போ வந்து கம்மியாகும். ஆனால் மின் இணைப்பு நமக்கு ஒன்றே இருக்கும், ஒன்று தான் இருக்கும். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து தண்ணி வந்து இன்னைக்கு நமக்கு பாய்ச்சினா நாளைக்கு அவங்களுக்கு பாய்க்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த டைம்ல வந்து சில நேரம் கரண்ட் இல்லாமல் இருக்கலாம், மோட்டர் ரிப்பேராக இருக்கும்போது தண்ணி வந்து அந்த நாளுக்கு வந்து கொடுக்க முடியாது. ஸோ அப்போ இந்த மாதிரிங்கிற இடத்துல நீங்கள் வந்து சோலாருங்கிறத ஸ்பேராக பயன்படுத்தினா உங்களுக்கு வந்து உங்கள் தேவைக்கு தகுந்தாப்ப நீங்கள் தண்ணியை வந்து பயன்படுத்திக்கிடலாம். அதுபோல் பங்கு நம்மளுக்கு வந்து சகோதரர்கள் இல்லை பங்களுக்கு அந்த பங்கு வரும், அந்த தண்ணி என்ன டைம் வருதோ அந்த டைமுக்கு வந்து அதையும் பயன்படுத்திக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த சண்டை சச்சரவுகள் வராது. இது நீங்கள் சோலார் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
45 45.
அதே போல் இது வந்து இவங்களுக்கு வந்து நஞ்சை போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்து 2 ஏக்கர் இருக்குது. அவங்களுக்கு தாராளமாகவே நம்மளுக்கு 3HP தண்ணி போதுமானவே இருந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டிருந்தாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்க தேவைப்பட்டுச்சுன்னா கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறோம். அதே போல் உங்களோட சின்ன சிறிய சிறிய ஆதரவுகள் பகிர்வுகள் தான் நம்மளுக்கு வந்து இத்தனை அளவுக்கு இன்னைக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. என்ன யாருமே எனக்கு நிறைய பேர் தெரியாது, ஆனால் அந்த ஃபேஸ்புக் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறாங்க. அப்போ அதுலேயே பார்க்கும்போது இந்த நண்பர் நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் தான் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள நண்பர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதே மாதிரி நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவு தருவோம். நன்றி, வணக்கம். Thank you friends. நன்றி, வணக்கம். Bye bye. கீழே நம்பருக்கு கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க.